Welcome to Maithily's Recipes.
இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய தக்காளி பூண்டு தொக்கு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இது நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா கெட்டு போகாது. இது பிளெயின் சாதத்து மேலே போட்டு தக்காளி சாதம் மாதிரி கூட பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப்பில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை அஞ்சு தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக ரஃபாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே சின்னதாக ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. புளி அதிகம் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நம்ம தக்காளி சேர்க்குறதால புளிப்பு ரொம்ப அதிகமாகிடும். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு நான் பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம புளி தக்காளி சேர்த்துக்கிறதால புளிப்பு அதிகமாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் காரம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும், ரொம்ப காரம் தெரியாது. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். அதை வச்சுட்டு கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ நமக்கு தொக்கு பதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு இடி உரல் வச்சுருக்கேன். அந்த இடி உரலில் பதினஞ்சு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அரைச்சி சேர்க்க வேண்டாம், அந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் கொஞ்சம் அதிகம் விட்டோம்னா நமக்கு சட்னி மீதம் இருந்தால் கூட கெட்டு போகாது. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம தட்டி வச்சுருந்த அந்த பூண்டு பல் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோம்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த பூண்டு லேசாக நிறம் மாறிட்டு அதோட பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு வதங்கி வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பூண்டு பாருங்கள் நல்லா நிறம் மாறிட்டு பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு நமக்கு நல்லா திக்காகி வரணும். அப்போ தான் நமக்கு சட்னி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த தக்காளியோட பச்சை தன்மையெல்லாம் போகும். அதனால் அடுப்பு நல்லா கொஞ்சம் வேகமாகவே வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுங்க தெரிச்சு வந்துடும். அதனால் மூடி போட்டுட்டு அப்பப்போ இடையிடையே கலந்து விட்டு நல்லா அந்த தண்ணியை வற்ற வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பாதி நல்லாவே தண்ணியெல்லாம் வற்றிட்டு நம்ம ஊற்றிருந்த எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் இப்போ ஒரு டைமோட வச்சு சாப்பிட்டுக்க போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடலாம். தக்காளியோட பச்சைத்தன்மை எல்லாமே நல்லா போயிட்டு கொதித்து வந்துருச்சு. நீங்கள் இதை இன்னும் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி கெட்டியாகி வரணும். இப்போ நான் மறுபடியும் மூடி வச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு வதக்கிக்கிறேன். நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு வதக்கி விட்டுருந்தேன். இன்னுமே நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு மூணு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா கெட்டு போகாது. நமக்கு நல்லா அருமையான thakkali chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மைதிலி ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.